இறைவன் தரிசனம் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நாம் காண இருப்பது மாணிக்கவாசக பெருமான் குரு பூஜை ஆகும். மாணிக்கவாசக பெருமான் மதுரை அருகிலுள்ள திருவாதவூர் என்ற ஊரில் அவதரித்தார். இவர் இயற்றிய பாடல்கள் திருவாசகம் மற்றும் திருக்கோவையார் ஆகும். திருவாசகத்தை எழுதியவர் ஸ்ரீ நடராஜ பெருமான் ஆகும். திருவாசகத்தை நாம் படிப்பதால் நம் உள்ளம் உருகும். இவர் சாயுச்சியம் அடைந்தது ஆனி மாதம் மக நட்சத்திரம் ஆகும். மாணிக்கவாசகர் ஹரிமர்த்தனன் எனும் பாண்டிய மன்னரிடம் அமைச்சராக பணிபுரிந்தார். மன்னன் தனது குதிரைப்படையை வலிமைப்படுத்த எண்ணி அவரிடம் பொன் கொடுத்து குதிரை வாங்கி வரச் சொல்லி அனுப்புகிறார். செல்லும் வழியில் திருப்பெருந்துறை எனும் ஊரில் தங்குகிறார் மாணிக்கவாசக பெருமான். அங்கு பூஞ்சோலைகளுக்கு நடுவில் சிவ ஆகமங்கள் முழங்கும் ஓசை கேட்டு அந்த இடத்தை நோக்கி சென்றவர் அங்கு சிவபெருமான் ஒரு குருந்த மரத்தின் நிழலின் அடியில் அடியவர் சூழ அமர்ந்திருந்தார். அவர் காலில் விழுந்த மாணிக்கவாசக பெருமான் தன்னை ஆட்கொள்ள வேண்டினார். இறைவன் சிவபெருமானும் அவருக்கு பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசித்து அருளினார். அக இருள் நீங்கியது, உள்ளொளி பெருகியது. மாணிக்கவாசக பெருமான் நிஷ்டையில் ஆழ்ந்தார். பின் கண் விழித்து பார்த்தபோது அங்கு யாரும் இல்லை. அவரது அனுபவத்தை பாடல்களாக எழுதினார். பின் இருக்கும் பொன்னை கொண்டு திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தடியில் உள்ள சிவபெருமானுக்காக ஆலயம் எழுப்ப ஆரம்பித்தார். இதனை கேள்விப்பட்ட மன்னன் மாணிக்கவாசக பெருமானை கைது செய்ய ஆள் அனுப்புகிறார். மாணிக்கவாசக பெருமான் இறைவன் சிவபெருமானிடம் சொல்ல அவர் நரிகளை பரிகளாக்கி தேவர்களை பாகர்களாக்கி மற்றும் தானே குதிரை வணிகனாக மாறி மதுரையை நோக்கி சென்றார். மேலும் முன்னதாக மாணிக்கவாசக பெருமானை ஆவணி மூலத்தன்று குதிரைகள் வரும் என்று கூற சொன்னார். அதனை நம்பாத மன்னன் அவரை பொன்னை கொண்டு ஆலயம் எழுப்பதற்காக கைது செய்கிறார். பிறகு குதிரை வந்ததை அறிந்த மன்னன் அவரை விடுவித்தார். அன்று இரவே குதிரைகள் எல்லாம் நரிகளாகி குதிரை பழைய குதிரைகளை கடித்துவிட்டு ஓடிவிட்டன. அதனை அறிந்த மன்னன் மீண்டும் அவரை வைகை ஆற்றின் நடுவில் நிறுத்துகிறார். ஆற்றின் மணல் சூடு தாங்காமல் இறைவன் சிவபெருமானை நினைக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். உடனே வைகை ஆற்றில் கரை புரண்டோடுகிறது வெள்ளம். அதனை அடைக்க ஆள் தேடுகிறார் மன்னன். வந்தி என்னும் மூதாட்டிக்காக இறைவன் சிவபெருமான் அவருடைய ஆளாக கரையை அடைக்கும் வேளையில் இறங்குகிறார். அவர் அங்கு கரையை அடைக்காமல் விளையாடி கொண்டிருக்கிறார். இதனை அறிந்த மன்னன் அவரை சாட்டையால் அடிக்கிறார். அந்த அடியானது எல்லோர் மேலேயும் பட்டு வலி ஏற்படுகிறது. இதனை அறிந்த மன்னன் வந்தது சிவபெருமான் என்றும் அவர் மாணிக்கவாசக பெருமானுக்காக வந்தார் என்பதை அறிந்து மாணிக்கவாசக பெருமானிடம் மன்னிப்பு கோருகிறார். பின்பு மாணிக்கவாசக பெருமான் துறவு பூண்டு சிவாலய தரிசனங்கள் மேற்கொண்டார். திருப்பெருந்துறை என்னும் கோயிலில் குருந்த மரத்தடியில் உள்ளது அருள் மூலஸ்தானம் எனவும், மாணிக்கவாசகர் மண்டபத்தில் உள்ளது திருமூலஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு சண்டிகேஸ்வரரும் கிடையாது, நந்தி தேவரும் கிடையாது. சுவாமிக்கு நடைபெறும் அனைத்து உற்சவங்களும் மாணிக்கவாசக பெருமானுக்கும் நடைபெறுகிறது. மாணிக்கவாசக பெருமான் இறைவனுடைய அனைத்து வாகனங்களையும் உபயோகிக்கிறார். இவர் ரிஷப வாகனத்தையும் உபயோகிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அது இங்கு மட்டுமே உள்ளது. அதுவும் மாணிக்கவாசக பெருமான் என்ற அடியவருக்கு மட்டுமே உள்ளது. இந்த நாளில் ஆலயம் சென்று மாணிக்கவாசக பெருமானை வழிபடுவோம். திருவாசகத்தை பாடுவதும் மிகுந்த நற்பலன்களை நமக்கு கொடுக்கும். நன்றி, வணக்கம். மாணிக்கவாசக பெருமான் ஜோதியில் கலக்கும் காட்சிதான் இது. நன்றி.